முதல்ல நல்ல அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளுக்கு இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. மாதத்தின் ஆரம்பமே உத்தியோக அமைப்புகளுக்கு ரொம்ப சிறப்பு கடகத்துக்கு. இந்த மாதம் ஓகேப்பா, அப்படியே நகர்ந்துருச்சுப்பா தொழில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மேன்மையானதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, திருமண வாழ்வு அப்படின்னு வருகின்ற பொழுது மன வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்ற, தொட்டதுக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்து ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக கடகத்திற்கு இக்காலகட்டம் அமைகின்றது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் கடக ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியாததில்லை, அட்டமத்து சனி அமைப்புகளில் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். 10ஆம் இடத்துல குரு பகவான் ஏற்கனவே நிலை கொண்டிருக்கின்றார். இந்த அமைப்புகள் இருக்க சில மாத கிரகங்களின் நகர்வுகளும் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை இந்த மாதத்தில், ஓப்பனாக சொல்லணும்னா. ஆனால் சில விஷயங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு கை கொடுக்கும். சில விஷயங்களை ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளுக்கு இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. மாதத்தின் ஆரம்பமே உத்தியோக அமைப்புகளுக்கு ரொம்ப சிறப்பு கடகத்துக்கு. அப்போது வேலை இல்லாதவங்க அல்லது ரொம்ப சின்னதாக டெம்பரவரியாக போய்கிட்டு இருக்க, சரின்னு கொஞ்சம் நல்லா பெட்டரான வேலை தேடணும்னு நினைக்கிறவங்க இந்த பீரியடில் மெனக்கெட்டு வேலை தேடலாம், வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கான மாதமாக கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைகின்றது. ரெண்டாவது, திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கு மிக சிறப்பான காலகட்டம். அந்த வகையில் இந்த காலகட்டம் முயற்சிங்க, கண்டிப்பாக முடிஞ்சிடும். சரிங்களா? உங்கள் ஜாதகமும் சப்போர்ட் பண்ண, ஏன்னா இது கோச்சாரம் பொது பலன். சரிங்களா? அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம் சார்ந்தும் இந்த மாதம் மிக சிறப்பான மேன்மை உண்டு. அதேபோல் உத்தியோகத்தில் வந்து இந்த ப்ரமோஷன்ஸுக்காக இல்லை இன்க்ரிமெண்ட்டுக்காக யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற பீரியட், ப்ரமோஷன் கிடைக்கிற பீரியட், இதெல்லாம் அதாவது உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வு பெறுகின்ற அற்புத காலகட்டம் கடகராசி நேயர்களுக்கு. ஆக இதில் நீங்கள் எவ்வளவு பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் வேற எங்கே ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த அமைப்புகளில் மிக மேன்மை. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, குறிப்பாக வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவு இல்லை, ஆனால் பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சக்கையான வருமானம் உண்டு இந்த மாதம்.
ஆக வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பில் கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்குங்க, நல்ல எஃபர்ட் போடுங்க, நல்ல வருமானத்தை பெறுங்க. சரிங்களா? அந்த அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அதனை அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் தொலைதூர யாத்திரைகள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஊரில் இருந்துக்கிட்டு திருப்பதி நடந்து போயிட்டு வருவாங்க. நீண்ட கால வேண்டுதலாக கூட இருக்கலாம், நேர்த்தி கடனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி நீண்ட கால நேர்த்தி கடன்களை கொஞ்சம் அந்த கடுமையான விரதங்கள், இல்லை நடைபாதையாக போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான டூராக போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களில் போயிட்டு புதித யாத்திரைகள் செய்வதற்கு மிக சிறப்பானதொரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். உயர்கல்வி, குறிப்பாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளிமாநிலம் வெளியூர்களில் உயர்கல்வி பயில முயற்சிப்பவர்களுக்கு அல்லது பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேன்மையை கொடுக்கும். வெளியூர் படிப்பு உயர் படிப்பு மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? டிரான்ஸ்ஃபர்ஸுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் உத்தியோகத்தில் நல்ல டிரான்ஸ்ஃபருக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் உங்களுடைய கரம் சற்றே மேலோங்கின வண்ணம் காணப்படும். உங்களுடைய தொழில் மக்களிடம் நன்றாக போய் சேரும், வாடிக்கையாளரிடம் நன்றாக போய் சேரும், நல்ல பிரபல்யத்துவத்தை பெறுவீர்கள். உங்களுடைய தொழில் சார்ந்து என்னையா நீ போன மாதம்லாம் கொஞ்சம் டல்லாக இருந்ததுப்பா, இந்த மாதம் ஓகேப்பா, அப்படியே நகர்ந்துருச்சுப்பா தொழில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மேன்மையானதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. அப்போ அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அந்த வகையில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக என்ன வளர்ச்சி அமைப்புகளில் நீங்கள் இருந்தாலும், தொழில் பொருளாதார ரீதியாக என்ன வளர்ச்சி அமைப்புகள் இருந்தாலும் இந்த மாதம் அதை விட இன்னொரு படி நகர்த்தி விட்டு போயிடும். இதெல்லாம் நன்மை. சரிங்களா? எங்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் விஷயம் தகப்பனாரினுடைய உடல்நிலை. இந்த காலகட்டம் தகப்பனாரோட ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். அப்படி இல்லையா தகப்பனாரை விட்டு நம்மளை கொஞ்சம் தூர இடங்களுக்கு போக வைக்கும். அப்படி இல்லையா தகப்பனாரோட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்று சொல்லுவோம், அப்பா ஒன்று சொல்லுவார். அப்பா ஏன்டா மகனை இப்படி செய்கிறாங்க, அப்பா இதுதான் ரைட்டுன்னு நீங்கள் சொல்வீங்க. அந்த மாதிரியான ஒரு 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 முன்பின் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு சூழலை தகப்பனார் உறவோடு இந்த முறை கடகராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதே போல் ஏற்கனவே தகப்பனார் வந்து ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காருன்னா இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் படுத்தும். அப்போ அவருடைய ஹெல்த்தை பார்த்துக்கிடணும் மருத்துவ ரீதியாக. அதே போல் அன்பு நண்பர்களே, திருமண வாழ்வு அப்படின்னு வருகின்ற பொழுது மன வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்ற, தொட்டதுக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்து ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக கடகத்திற்கு இக்காலகட்டம் அமைகின்றது.
அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்ட பழகிக்கணும். கல்யாணம் ஆயிடுச்சு, ஐஸ்வர்யா ராய் மாதிரி நான் பொண்ணை எதிர்பார்த்தேன், அது எதிர்பார்த்தேன், கட்டினியா அதான் பேச்சு, கட்டல. அப்போ இருக்கிறத ஐஸ்வர்யா ராயா நினச்சி வாழ்ந்துக்கிடணும். அப்போ அந்த பக்குவத்துக்கு வந்துடணுங்க. முதல் விஷயம், குடும்பத்தில் இந்த அமைப்புகளில் பிரச்சனைகள் வரும். ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நீங்களாக தனிப்பட்ட முடிவுகளை எடுத்துருவீங்க. அது தொழிலில் பிரச்சனை இல்லை, ஆனால் குடும்பம்னு வரும்போது பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ பெரியவங்க நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்குள்ளே போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் கடகராசினியர்கள் மிக கவனிச்சிருக்க வேண்டியது அவசியமானது. இந்த ரெண்டு இடம் தாங்க, தகப்பனார் உறவு, இங்கே குடும்ப அமைப்பு. இந்த ரெண்டுத்துலேயும் கவனிச்சுக்கிட்டு இருந்துட்டு அதனை அடுத்ததாக கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து கோபதாபமாக பேசுகிறத குறைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே இந்த மாதம் இயல்பாக நகரும். பிற விஷயங்களில் உங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? சரி, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வராகி அம்பாள் இருக்காங்கன்னா வராகி அம்பாள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா துர்கை அம்பாள் வழிபாடு செய்யலாம். சிவாலயங்களில் துர்கை அம்பாள் இருப்பாங்க. வியாழக்கிழமைகள் தோறும் சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டு வந்தால் போதும். நேரம் எப்போ வேணாலும் போகலாம். ஈவினிங் போனால் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? மிக மிக மேன்மைகளை அது பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே, கோச்சாரத்தை முதன்மைப்படுத்துகின்ற ஒரு பொதுவான பலன்கள். இது ஒரு 15-20% பொருந்தும். ஆனால் உங்கள் சுய ஜாதகப்படி இருக்கின்ற தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதன் அடிப்படையில் நல்லா இருக்குன்னா நீங்கள் பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? சரி, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.